ஒரு தேவன் மற்றொரு தேவனை எதிர்த்து போர் புரிந்தால் அந்த யுத்தத்தின் முடிவை யாரும் எதிர்பார்க்க முடியுமா? இன்று நாம் மறைந்திருக்கும் ஒரு அதிசயமான கதையை வெளிச்சம் போடப் போகிறோம். இந்த உலகில் பல யுத்தங்கள் நடந்திருக்கலாம். ஆனால் இறைவனும் மற்றொரு இறைவனும் நேரில் மோதும் அந்த ஒரு தருணம், அது எப்போது, ஏன், யார் வென்றார்? இந்த கேள்விகளுக்கான பதில் இந்த கதையில் உங்களுக்காக காத்திருக்கிறது. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஏனெனில் கடைசியில் ஒரு அதிர்ச்சி தகவல் உங்களை காத்திருக்கிறது. பழங்காலம், விண்ணும் மண்ணும் கலந்திருந்த அந்த காலம், தேவலோகமும் அசுரலோகமும் மனிதர்களும் இறைவனும் எல்லோருக்கும் இடையே எப்போதும் ஒரு சமநிலை தேவை. அந்த சமநிலையை காப்பாற்றும் பொறுப்பு பெரும்பாலும் சிவபெருமானுக்கும் விஷ்ணுவுக்கும் இருந்தது. ஆனால் இந்த சமநிலையை சோதிக்க ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்வின் மையத்தில் இருந்தவர் முருகன். சிவபெருமானின் மகன், பார்வதியின் உயிர், ஆறுமுகன், கார்த்திகேயன், தமிழர்களின் கடவுள். ஒரு நாளில் தேவலோகத்தில் ஒரு பெரும் குழப்பம். அசுரர்கள் தலைவனாக இருந்த சூரபத்மன் தனது சக்தியை எல்லா உலகங்களிலும் பரப்ப ஆரம்பித்தான். தேவதைகள் திகைத்து விட்டனர். இப்போது யார் நம்மை காப்பாற்றப் போகிறார்கள் என்று அவர்கள் ஒரே மனதுடன் சிவபெருமானை நாடினார்கள். சிவபெருமான் பார்வதியுடன் ஆலோசனை செய்தார். இந்த உலகில் சமநிலை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு உள்ளது. ஆனால் இந்த வேளையில் முருகனுக்கு ஒரு பெரிய பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டிய நேரம் இது என்று அவர் கூறினார். முருகன் அந்த நேரத்தில் தன் வினோதமான எண்ணங்களில் மூழ்கியிருந்தார். நான் இந்த உலகத்திற்கு பிறந்தது போருக்காக, ஆனால் என் சக்தி உண்மையில் எங்கே என்று அவர் மனதிற்குள் கேள்வி எழுந்தது. அதே நேரத்தில் விஷ்ணு தன் வைகுண்டத்தில் அமைதியாக இருந்தார். ஆனால் உலகில் நடக்கும் குழப்பங்கள் அவரை அடைந்தது. சிவபெருமான் என்னை அழைக்கிறார் என்றால் அது ஒரு பெரிய விஷயம்தான் என்று அவர் எண்ணினார். இந்த நேரத்தில் ஒரு புதிய சவால் உருவானது. தேவலோகத்தில் ஒரு பெரிய யுத்தம் நடக்கப் போகிறது. ஆனால் இந்த யுத்தம் அசுரர்களுக்கும் தேவதைகளுக்கும் இடையே அல்ல. இது முருகனுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையே. முருகன் தன் வேலுடன் தயார். இந்த உலகத்தில் தீமையை அழிக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு உள்ளது. ஆனால் என் வழியில் யாரேனும் வந்தால் அவரை எதிர்க்க தயங்க மாட்டேன் என்று அவர் உறுதி செய்தார். விஷ்ணு தன் சுதர்சன சக்கரத்துடன், தன் அமைதியான பார்வையுடன், சமநிலையை காப்பாற்றுவது என் கடமை. ஆனால் முருகன், நீ என் மீது எதற்காக கோபப்படுகிறாய் என்று மனதிற்குள் எண்ணினார்.
இந்த இருவரும் நேரில் சந்திக்க விண்ணும் மண்ணும் குலுங்கியது. தேவதைகள், அசுரர்கள், மனிதர்கள் எல்லோரும் அந்த தருணத்தை பார்த்து திகைத்தனர். முருகன், விஷ்ணுவே, உன் சக்தி உலகத்தை காப்பாற்றும் சக்தி. ஆனால் இன்று நீ என் வழியில் நிற்கிறாய், ஏன்? விஷ்ணு, முருகனே, உன் வீரத்தையும் உன் பக்தியையும் நான் அறிந்தவன். ஆனால் சமநிலையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கும் உண்டு. இந்த யுத்தம் அவசியமா? முருகன், சில நேரங்களில் யுத்தம் தவிர்க்க முடியாதது. என் வேல், என் தாயின் ஆசீர்வாதம், என் கடமை தீமையை அழிப்பது. நீ என் வழியில் வந்தால் நான் தயங்க மாட்டேன். விஷ்ணு, உன் உறுதி எனக்கு தெரியும். ஆனால் உண்மை எங்கே இருக்கிறது என்பதை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். இந்த உரையாடலில் இருவரும் தங்கள் எண்ணங்களை வெளிப்படுத்தினர். ஆனால் யுத்தம் தவிர்க்க முடியாதது என்று உணர்ந்தனர். அந்த தருணம் விண்ணும் மண்ணும் குலுங்கியது. முருகனின் வேல், விஷ்ணுவின் சுதர்சன சக்கரம் இரண்டும் எதிரெதிராக சந்தித்தது. ஒவ்வொரு தாக்கமும் ஒவ்வொரு சுழலும் அந்த உலகை அதிர வைத்தது. முருகன், இந்த வேல் என் தாயின் ஆசீர்வாதம், அது எந்த தீமையையும் அழிக்க முடியும். விஷ்ணு, இந்த சுதர்சன சக்கரம் காலத்தின் சக்தி, அது எந்த தடையையும் வெல்லும். இந்த யுத்தம் பல நாட்கள் பல இரவுகள் நடந்தது. இருவரும் ஒருவரை ஒருவர் மதித்து, ஒருவரை ஒருவர் சோதித்து, ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டனர். விண்ணும் மண்ணும் அதிர்ந்த அந்த தருணம், முருகனின் வேல் ஒளிரும் வெப்பத்துடன் வானத்தை வெட்டியது. விஷ்ணுவின் சுதர்சன சக்கரம் வட்டமாக சுழன்று ஒவ்வொரு சுழலும் ஒலியோடு சக்தியை வெளிப்படுத்தியது. பார்வதி தேவியின் கண்கள் கவலையுடன் பளபளப்பாக இருந்தன. என் மகன், என் உயிர், அவன் நெஞ்சில் என்ன சண்டை? அவன் எதிரில் விஷ்ணுவே. இது உலகத்தின் சமநிலையா அல்லது ஒரு புதிய சோதனையா என்று மனதிற்குள் எண்ணினார். சிவபெருமான் அமைதியுடன், ஆனந்த சிரிப்புடன், இது ஒரு பாடம். முருகனும் விஷ்ணுவும் இருவரும் உண்மையான சக்தி எங்கே இருக்கிறது என்று கண்டுபிடிக்க வேண்டும் என்று எண்ணினார். அந்த களத்தில் முருகன் தன் வேலை உயர்த்தி, விஷ்ணுவே, உன் சக்தி, உன் ஞானம் உலகை காப்பாற்றும். ஆனால் இன்று என் கடமை தீமையை அழிப்பது. என் வழியில் யாரும் வந்தால் என் வேல் தயங்காது என்று உரத்த குரலில் கூறினார். விஷ்ணு அமைதியான பார்வையுடன், முருகனே, உன் உறுதி எனக்கு தெரியும். ஆனால் உண்மை எங்கே இருக்கிறது என்பதை நாம் காண வேண்டும். சண்டை சில சமயம் உண்மையை வெளிப்படுத்தும். ஆனால் உண்மையை மறைக்கும் போது யுத்தம் வீண் என்று பதில் அளித்தார். முருகன் தன் உள்ளத்தில் ஒரு சின்ன குழப்பம். நான் என் தாயின் ஆசீர்வாதத்துடன் பிறந்தவன், என் வேல் என் உயிர். ஆனால் என் எதிரில் விஷ்ணு என்றால் அவன் உண்மையில் என் எதிரியா என்று மனதில் சிந்தித்தார். விஷ்ணு தன் உள்ளத்தில், இந்த சிறுவன் என் சகோதரன், அவன் வீரமும் பக்தியும் உலகம் முழுவதும் புகழ் பெற்றது. ஆனால் அவன் மனதில் ஏன் இந்த கோபம் என்று எண்ணினார். அந்த களத்தில் தேவதைகள், அசுரர்கள், மனிதர்கள் யாவரும் அந்த யுத்தத்தை பார்த்து திகைத்தனர். ஒவ்வொரு தாக்கமும் ஒவ்வொரு சுழலும் வானில் ஒலி எழுப்பியது. முருகன், இந்த வேல் என் தாயின் ஆசீர்வாதம், அது எந்த தீமையையும் அழிக்க முடியும். விஷ்ணுவே, நீ என் வழியில் வந்தால் என் வேல் தயங்காது. விஷ்ணு, இந்த சுதர்சன சக்கரம் காலத்தின் சக்தி, அது எந்த தடையையும் வெல்லும். முருகனே, உன் கோபம் உண்மையா அல்லது ஒரு தவறான புரிதலா? முருகன் தன் கண்களில் தீப்பொறிகள். உண்மை சில நேரங்களில் சோதனை மூலம் மட்டுமே வெளிப்படும். இன்று இந்த சோதனை என் உயிரோடு என்று கூறி வேலை சுழற்றினார். விஷ்ணு அமைதியாக, சில நேரங்களில் அமைதி என்பதுதான் உண்மையான சக்தி என்று சுதர்சன சக்கரத்தை சுழற்றினார். அந்த யுத்தம் பல நாட்கள் பல இரவுகள் நடந்தது. வானம் கரைந்தது, மழை பொழிந்தது, மின்னல் மின்னியது. முருகனின் வேல் ஒவ்வொரு தடவையும் வானில் ஒளிர்ந்தது. விஷ்ணுவின் சக்கரம் ஒவ்வொரு தடவையும் வட்டமாக சுழன்று சக்தியை வெளிப்படுத்தியது. அந்த நேரத்தில் ஒரு பழைய நினைவு முருகனின் மனதில் வந்தது. சிறுவயதில் தாயின் மடியில், மகனே, உண்மையான சக்தி உன் உள்ளத்தில் இருக்கிறது, அதை உணர்ந்தால் உலகம் உன்னிடம் வளைந்து போகும் என்று பார்வதி கூறியது. முருகன் அந்த நினைவில் ஒரு நிமிடம் அமைதியாக நின்றார். நான் யுத்தம் செய்கிறேன், ஆனால் என் உள்ளம் அமைதியோடு இருக்க வேண்டுமா என்று எண்ணினார். விஷ்ணு அந்த தருணத்தில், சில நேரங்களில் யுத்தம் என்பது ஒரு சோதனை, அது உண்மையை வெளிப்படுத்தும். ஆனால் உண்மையை மறைக்கும் போது யுத்தம் வீண் என்று எண்ணினார். அந்த தருணத்தில் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். அவர்கள் கண்களில் ஒரு புரிதல், அவர்கள் உள்ளத்தில் ஒரு அமைதி. முருகன், விஷ்ணுவே, என் கோபம், என் உறுதி, என் வேல், அவை அனைத்தும் என் கடமைக்கு. ஆனால் உண்மையான சக்தி என் உள்ளத்தில் இருக்கிறது என்று இப்போது புரிகிறது.
விஷ்ணு, முருகனே, நீ உண்மையை கண்டுபிடித்தாய். உன் வீரமும் உன் பக்தியும் உன் உள்ளமும் அவை அனைத்தும் உலகத்திற்கு ஒரு பாடம். அந்த தருணத்தில் வானம் தெளிந்தது, மழை நின்றது. முருகனும் விஷ்ணுவும் ஒருவரை ஒருவர் அணைத்தனர். பார்வதி அந்த காட்சியை பார்த்து, என் மகன், என் உயிர், அவன் உண்மையை கண்டுபிடித்தான் என்று மகிழ்ந்தார். சிவபெருமான், இந்த உலகில் உண்மையான சக்தி அமைதியில்தான் இருக்கிறது என்று சிரித்தார். அந்த யுத்தம் ஒரு பாடமாக மாறியது. உலகம் முழுவதும் அந்த கதையை கேட்டவர்கள் உண்மையான சக்தி அமைதியில்தான் இருக்கிறது என்று உணர்ந்தனர்.